Kindly subscribe this channel to enjoy more collection of moral stories.
ஒரு காலத்தில் ஒரு அற்புதமான ராஜ்யத்தில் ஆலரா என்ற புத்திசாலி மற்றும் கருணையுள்ள ராணி வாழ்ந்தாள். அவரது ஞானம் இருந்த போதிலும் ராணி அலரா மனக்கிளர்ச்சி, பொறுமையின்மை மற்றும் மற்றவர்களின் பேராசை நோக்கங்களைக் காண இயலாமை ஆகியவற்றுடன் போராடினார். ஒரு சிறந்த ஆட்சியாளராக ஆவதற்கான தனது தேடலில் மந்திர விலங்குகளால் வழிநடத்தப்பட்ட பயணத்தை அவள் தொடங்கினாள். ஒரு unicorn, ஒரு வழுக்கை கழுகு, ஒரு கருப்பு பாந்தர் மற்றும் ஒரு செம்மறி. சம்பவம் ஒன்று, unicorn மற்றும் இம்பல்சிவிட்டியை நிர்வகிப்பதற்கான பாடம். ராணி அலரா அடிக்கடி மனக்கிளர்ச்சியுடன் சிந்திக்காமல் முடிவுகளை எடுப்பார். ஒரு நாள் அவள் மந்திரித்த காட்டில் லுமினா என்ற கம்பீரமான யூனிகானை சந்தித்தாள். லுமினா ராணியின் மனக்கிளர்ச்சி தன்மையை உணர்ந்து அவளுக்கு ஒரு மதிப்புமிக்க பாடம் கற்பிக்க முடிவு செய்தார். லுமினா ராணி அலாராவை அறிய மென்மையான மலர்கள் நிறைந்த ஒரு அழகான புல்வெளிக்கு அழைத்துச் சென்றார். பூக்களால் மயங்கிய ராணி உடனடியாக அவற்றை பறிக்க விரும்பினாள். ஆனால் லுமினா அவளைத் தடுத்து, அலரா ராணி, சூரியன் மறையும் போதுதான் இந்த பூக்கள் பூக்கும். இப்போது பறித்தால் அவை வாடி இறந்துவிடும் என்றாள். ராணி அவளது உந்துதலை கட்டுப்படுத்தி பொறுமையாக காத்திருந்தாள். சூரியன் மறையும் போது புல்வெளி ஒளிரும் மலர்களின் கடலாக மாறியது. காத்திருத்தல் தனக்கு அதிக மகிழ்ச்சியை தந்ததை ராணி அலரா உணர்ந்தாள். மனக்கிளர்ச்சியான செயல்களை விட பொறுமையும் சிந்தனையும் சிறந்த விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என்பதை லுமினா அவளுக்கு கற்றுக் கொடுத்தாள். சம்பவம் இரண்டு, வழுக்கை கழுகு மற்றும் அவசர நிலைகளில் முடிவெடுக்கும் கலை. ஒரு நாள் திடீர் புயல் ராஜ்யத்தை அச்சுறுத்தியது. ராணி தனது மக்களை பாதுகாக்க விரைவான, பயனுள்ள முடிவுகளை எடுக்க வேண்டியிருந்தது. இந்த நெருக்கடியின் போது அவர் தனது கூர்மையான பார்வை மற்றும் அமைதியான நடத்தைக்காக அறியப்பட்ட ஒரு புத்திசாலித்தனமான வழுக்கை கழுகு எரிக்கை சந்தித்தார். எரிக் ராணி அலராவை ராஜ்யத்தை கண்டும் காணாத உயரமான சிகரத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கிருந்து புயல் நெருங்குவதை அவளால் பார்க்க முடிந்தது. இயார்வாய்கே கூறினார், அவசர காலங்களில் நீங்கள் பெரிய படத்தை பார்க்க குழப்பத்திற்கு மேலே உயர வேண்டும். உங்கள் மனதை தெளிவுபடுத்துங்கள், கவனம் செலுத்துங்கள் மற்றும் முன்னுரிமை கொடுங்கள். எரிக்கின் வழிகாட்டுதலுடன் ராணி அலரா அமைதியாக இருக்கவும் நிலைமையை உயர்ந்த கண்ணோட்டத்தில் மதிப்பிடவும் கற்றுக்கொண்டார். அவர் தனது வளங்களை விரைவாக ஒழுங்கமைத்தார், பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளை வெளியேற்றினார், மேலும் தனது மக்களுக்கு தங்குமிடம் வழங்கினார். புயல் குறைந்த சேதத்துடன் கடந்து சென்றது. நெருக்கடிகளின் போது முடிவெடுக்கும் சக்தியை ராணி உணர்ந்தார்.
சம்பவம் மூன்று. black panther மற்றும் பொறுமையின் நல்லொழுக்கம். ராணி அலரா தனது பொறுமையின்மைக்கு பெயர் பெற்றவர், குறிப்பாக நீண்ட கால திட்டங்களுக்கு வரும்போது. ஒரு மாலை அவள் காட்டின் நிழல் ஆழத்தில் ஏன்வாயேக்ஸ் என்ற மெல்லிய கருப்பு சிறுத்தையை சந்தித்தாள். ஏன்வாயேக்ஸ் தனது திருட்டுத்தனத்திற்கும் பொறுமைக்கும் பெயர் பெற்றவர். இரவு வேட்டைக்கு அழைத்துச் செல்வதன் மூலம் ராணி அலாராவுக்கு பொறுமையின் முக்கியத்துவத்தை கற்பிக்க ஏன்வாயேக்ஸ் முடிவு செய்தார். அவர்கள் காடு வழியாக ஒரு மானை கண்காணித்தனர், அமைதியாகவும் கவனமாகவும் நகர்ந்தனர். மணி நேரங்கள் கடந்துவிட்டன. ராணி அமைதியற்றவராக வளர்ந்தார். நிக்ஸ் கிசுகிசுத்தார், பொறுமை, என் ராணி. சரியான தருணம் வரும். ஹூட். கடைசியாக விடியற்காலையில் மான் திறந்த வெளிக்கு நகர்ந்தது. ஏன் வாய் எக்ஸ் ஒரு விரைவான, வெற்றிகரமான வேட்டையை நிரூபித்தார். பொறுமையானது துல்லியமான மற்றும் பயனுள்ள செயலுக்கு அனுமதிக்கும் என்பதையும், அவசரம் அடிக்கடி தோல்விக்கு வழிவகுத்தது என்பதையும் ராணி அலரா புரிந்து கொண்டார். சம்பவம் நான்கு. செம்மறி ஆடு மற்றும் பேராசையை அடையாளம் காண்பதற்கான நுண்ணறிவு. ராணி அலரா அடிக்கடி தன்னைச் சுற்றியுள்ளவர்களின் பேராசை நோக்கங்களைக் காண போராடினார். அமைதியான புல்வெளிகளில் செரீன் என்ற தாழ்மையான ஆடுகளை அவள் சந்தித்தாள். அவள் விவேகமான இதயங்களைக் கொண்டிருந்தாள். செரீன் ராணி அலராவை ஒரு வணிகர் தங்கம் நிறைந்த பொருட்களை விற்கும் சந்தைக்கு அழைத்துச் சென்றார். செல்வம் பற்றிய அவரது வாக்குறுதிகளால் கவரப்பட்டு பலர் வணிகரிடம் திரண்டனர். அமைதியாக கவனித்த செரீன், எனது ராணி, கூர்ந்து கவனியுங்கள். பேராசை சத்தமாக பேசுகிறது மற்றும் விரைவாகச் செயல்படுகிறது. வியாபாரியின் கண்கள் பதட்டத்துடன் அலைவதையும் புன்னகை அவன் கண்களை எட்டாததையும் ராணி கவனித்தாள். அவரது வசீகரம் ஒரு முகபாவமாக இருப்பதை அவள் உணர்ந்தாள். உண்மையான அரவணைப்பு மற்றும் நேர்மையுடன் எளிமையான, அழகான மட்பாண்டங்களை விற்கும் ஒரு தாழ்மையான குயவரை பின்னர் செரீன் சுட்டிக்காட்டினார். நுட்பமான செயல்களிலும் உண்மையான நடத்தையிலும் உண்மையான நோக்கங்களைக் காணலாம் என்பதை ராணி அலரா புரிந்து கொண்டார். ஒருவரின் செயல்களின் நேர்மையை கவனிப்பதன் மூலம் மேற்பரப்பிற்கு அப்பால் பார்க்கவும் பேராசையை அடையாளம் காணவும் அவள் கற்றுக்கொண்டாள். முடிவு. லுமினா, எரிக், நிக்ஸ் மற்றும் செரீன் ஆகியோரின் வழிகாட்டுதலுடன் ராணி அலரா ஒரு தைரியமான மற்றும் புத்திசாலித்தனமான ஆட்சியாளராக மாறினார். தன் மனக்கிளர்ச்சியை நிர்வகிக்கவும், அவசர காலங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்கவும், பொறுமையை கடைபிடிக்கவும், பேராசைக்காரர்களை நேர்மையானவர்களிடமிருந்து பிரித்து பார்க்கவும் கற்றுக்கொண்டாள். கதையின் தார்மீக உண்மை என்னவென்றால், உண்மையான வலிமையும் ஞானமும் ஒருவரின் உள் சுயத்தை மாஸ்டர் செய்வதன் மூலமும் நம்மைச் சுற்றியுள்ள உலகத்திலிருந்து கற்றுக்கொள்வதன் மூலமும் வருகிறது.
ராணி அலாரா தனது மந்திர வழிகாட்டிகளுடன் மேற்கொண்ட பயணம், பொறுமை, அமைதி மற்றும் கூரான கவனிப்பு ஆகியவை திறமையான தலைமைத்துவத்திற்கும் இணக்கமான ராஜ்யத்திற்கும் வழிவகுக்கும் என்பதை அவளுக்கு கற்றுக் கொடுத்தது. அன்று முதல் ராணி அலரா தனது ராஜ்யத்தை கருணையுடனும் ஞானத்துடனும் ஆட்சி செய்தார். எப்போதும் தனது மந்திர நண்பர்களிடமிருந்து பாடங்களை நினைவில் வைத்துக் கொண்டார். ராஜ்யம் செழித்தது. மேலும் ராணியின் தைரியம் மற்றும் ஞானத்தின் மரபு தலைமுறைகளாக கொண்டாடப்பட்டது.